சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க மகர ராசியில பிறந்த உங்களுக்கு தமிழ் மார்கழி மாதம் எப்படி இருக்கும் அப்படிங்கறத இப்ப பார்க்கறோம் அப்படி பார்க்கிற போது முதல்ல இந்த மாதத்திற்கான திருக்கணித பஞ்சாங்கப்படியான கிரக நிலைகள் அந்த கிரக சஞ்சாரம் பண்ணக்கூடிய இடம் அந்த கிரகத்தினுடைய மாற்றம் அவங்க செல்லக்கூடிய நட்சத்திரம் அவங்களுடைய பார்வை இதையெல்லாம் கணக்கெடுத்துட்டே இந்த மாதங்கள் எப்படி இருக்கு உங்களுக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம் அடுத்து அவர்களால் என்னப்படக்கூடிய நன்மைகள் அவர்களால் ஏற்படக்கூடிய கெடுபடங்கள் அதுல இருந்து நம்ம காத்துக்கிறதுக்கான வழிகள் இதான் இப்ப பாக்குறது அப்படி பார்க்கிற போது உங்க திருக்கணைந்த பஞ்சாங்கப்படி உங்க ராசியில சுக்கர பகவான் கோச்சாரத்துல சஞ்சரிக்கிற உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி மூன்றாம் இடத்துல ராகு உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் வக்ரகதியில இருக்க ஒன்பதாம் இடத்துல கேது பதினோராம் இடத்துல புதன் பனிரெண்டாம் இடத்துல சூரியன் இந்த மாதம் பாத்தீங்கன்னா பதிமூணாம் தேதி உங்க ராசியில சஞ்சரிச்சுட்டு இருந்த சுக்கரன் இரண்டாம் இடத்துக்கு போறார் இருபதாம் தேதி உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துல இருந்த புதன் பன்னிரெண்டாம் இடத்துக்கு போறார் ஆக சுக்கரன் புதன் ரெண்டு கிரகங்களும் நான்கு ராசியில சஞ்சாரம் பண்றாங்க இதையெல்லாம் தான் நம்ம கணக்குல அடிப்புறோம் அடிப்பா இருக்குற போது மகர ராசியில உங்களுக்கு உங்க ராசிலேயே சுக்கரன் பகவான் மாதம் போது இருக்கு சுக்கிரன் அப்படின்னாலே மகிழ்ச்சின்னு அர்த்தம் சந்தோஷம்னா அர்த்தம் இந்த மகிழ்ச்சி சந்தோஷம் எதனால ஏற்படுது எப்படி ஏற்படுது அப்படிங்கிறதுனா இந்த சுக்கிரன் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு பதிமூணாம் தேதி போயிடுவார் அப்படி இருந்தாலே சுக்கிரன் சனியோட சேர்ந்து இரண்டாம் இடத்துக்கு வரும் பொழுது வாழ்க்கையில நீங்க உழைச்சு சம்பாதிக்கக்கூடிய சம்பாத்தியங்கள் உங்க கையில இருக்கும் ஆனா அதற்கான செலவினங்களும் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால இருக்கு ஆக வருமானங்கள் இருக்கு செலவுகள் இருக்கு இதுதான் சொல்ல வந்த விஷயம் ஏதோ ஒரு பத்திரம் உங்களுக்கு வருமானங்கள் இருப்பதற்கான வாய்ப்பு ஏன்னா சுக்கரன் உங்க ராசிக்கு ஐந்தாம் படத்துக்குரியவர் அப்ப யாரெல்லாம் கலைத்துறையில நீங்க இருக்கீங்களா உங்களுக்கு அதன் மூலமாக வருமானம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் நல்லா இருக்கு அது மட்டும் இல்ல இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் பெரிய லெவல்ல ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணணும் நினைக்கிறவங்க ஸ்டாக் எக்ஸேஞ்ச்ல பண்ணணும்னு நினைக்கிறவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன்லையும் ஈடுபடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நார்மலா இந்த மாதம் இருக்கும் ஏன்னா சனியும் அங்கதான் இருக்காரு அது மட்டுமல்ல இந்த காலகட்டங்கள்ல யாரெல்லாம் பெரியல பண்ண குறிப்பா ஸ்போர்ட்ஸ்ல இருக்கீங்களா உங்களுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்கள்ல நல்லா இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு நல்லாவே இருக்குன்னு சொன்னா இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் அது மட்டுமே அல்ல நீங்க அரசியல் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய காலம் இந்த மாதம் இருக்கு இதையெல்லாம் இருந்தால் கூட உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல ராகு அவரும் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல அப்படி பார்க்கிற போது இந்த மாதம் புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவல்ல வேண்டாம் எல்லாமே நம்ம ஜெயிக்கிற மாதிரி ஒரு தோற்றம் சுமாரா இருக்கு ஆக மகர ராசியில உங்களுக்கு இந்த மாதம் பெரிய லெவல்ல எஃபர்ட் எடுத்து காரியம் பண்ணா சக்சஸ் ஆக மாட்டா இல்லை உங்களோட முயற்சிகள் அப்படியே தான் இருக்கும் அதனால நமக்கு பெரிய வந்து வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு அதனால நீங்க கொஞ்சம் அடைச்சி வாசிங்க இது ரொம்ப முக்கியம் தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிறத அவாய்ட் பண்ணுங்க இதுவும் இந்த மாதம் ஓகே மாதத்துல நீங்க யாரை நம்பி இருக்கீங்களோ அது கொஞ்சம் அந்த நம்பிக்கை குறைவர்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப பிடிக்கும் லைஃப்ல இந்த மாதம் யார் கண்டவங்க யார் கேட்டவங்க நீங்க முடிவு பண்றதுக்கான ஒரு காலகட்டத்தை கிரகங்கள் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும் அடுத்தபடியா பாத்தீங்கன்னா இந்த மகர ராசில பிறந்த உங்களுக்கு சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தை பார்ப்பார் அப்படி பார்க்கக்கூடிய இந்த காலத்துல உங்களுடைய கல்வியில கவனமா இருந்தேன் இந்த மாதம் குறிப்பா நீங்க விவசாயம் சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா நல்ல லாபம் இதெல்லாமே இருக்கு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் கோச்சாரத்துல வக்கரகதையில இருக்க குடும்பத்துல ரொம்ப நாளா சுபகாரியங்கள் நடக்கிற அப்படிங்கிறவங்களுக்கு இது மார்கழி மாசமாக இருந்தால் கூட அது சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு குடும்பத்துல ஒரு பொது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் அதுவும் என்ன மாதம் இருக்கு குறிப்பா குரு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல வக்கிரகதியில இருக்கக்கூடிய இந்த காலங்கள்ல நம்மளால நாளா குழந்தையை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு வாய்ப்பு தெய்வானுகூலத்தான் உண்டு குறிப்பா குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்சஸ் ஆகாதவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்துல இருக்கு குழந்தைகளால் மகிழ்ச்சி குழந்தைகளால் நான் முதலே சொன்னேன் இந்த மாதம் உங்களுடைய அறியான மகிழ்ச்சி சந்தோஷம் இந்த சந்தோஷம் தான் எதிர்பாராத டூர் டிராவல் அதனால உங்களுக்கு மகிழ்ச்சி குடும்பத்துல ஒரு புது வரவு இது அத்தனையும் இந்த மாதம் இருக்கு ஆக இந்த மாதத்துல குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய காலங்கள்ல பெரிய லெவல்ல நீங்க ஏதாவது பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா அந்த பிசினஸ்ல பார்ட்னர்ஷிப் யாராவது இருந்தாங்கன்னா பார்ட்னர் லாபம் படைவா நீங்க நஷ்டம் படைவீங்க இந்த காலங்கள்ல உங்களுடைய ரெண்டாம் இடத்துல சனி சுக்கரன் இருக்கு உங்களுக்கு புதுசா காதல் விஷயங்கள் இந்த காதலால் உங்களுக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இது அத்தனையுமே இருக்கு எதனால மகிழ்ச்சிங்கிறதுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பா சொல்றேன் ஆகவே இதுவரைக்கும் உங்களுக்கு காதல பிரேக் இருக்கிறவங்களுக்கு லவ் சக்சஸ் ஆகி மறுபடியும் நீங்க எரிய முடியும் நகரத்துக்கான வாய்ப்புகள் இது அத்தனையுமே மகர ராசியில பிறந்த உங்களுக்கு இருக்கு அது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் வக்கர கதையில இருக்க உங்களுடைய பிசினஸ் இந்த மாதம் நார்மலா இருக்கும் ஆக பிசினஸ் இல்லாமல்ல பிசினஸ் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் இருக்கு பட் அதற்கு தகுந்த செலவினங்கள் நான் முதல்ல சொன்னேன் இதுவும் பாசிபிலிட்டிஸா இருக்கு ஆக உங்களுடைய மன வாழ்க்கை இந்த மாதத்துல ரொம்ப மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் அப்படி இருந்தாலும் இந்த கேதுவும் சூரியன் நட்சத்திரத்துல இருக்கிறதுனால உங்களுடைய வெளிநாட்டு பயணங்கள் கன்ஃபார்ம் ஆகும் அது இல்லாமல் யாரெல்லாம் ப்ரொபஷன் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ சேஞ்ச் பண்ணுங்க இந்த மாதத்துல உங்களுக்கு அப்படிங்கிறது இருக்கு நீங்க மேல பண்றதா இருந்தா பண்ணலாம் ஏற்கனவே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க பாஸ் பண்றதுக்கு இந்த காலங்களில் நீங்க ரிசர்ச் அந்த பிஹெச்டி பண்றதா தான் பண்ணுங்க எதுவும் இருக்கு அது மட்டும் இல்ல உங்களுடைய பன்னிரெண்டாம் படத்துல சூரியன் கேது சூரியன் சாரத்துல இருக்க அப்படி இருந்தாலும் யாரெல்லாம் வந்து பிஆருக்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க கிரீன் கார்டுக்கு வர அப்ளை பண்ணி ரொம்ப வருஷம் ஆச்சு அப்ளை பண்ணி நம்ம ஆச்சு அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு யாரெல்லாம் நான் பெரிய அளவுல கம்பெனிக்காக மாறணும் அல்லதுக்கு ட்ரை பண்ணணும் இந்த மாதம் உங்களுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய இருக்கு அது மட்டும் இல்ல நான் பெரிய பிசினஸ் பண்ணணும் நினைக்கிறேன் அல்லது எக்ஸ்பேன் பண்ணணும் நினைக்கிறவங்க உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகர் ரெண்டா மட்டும் மட்டும் பண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க ஏன்னா எல்லாமே ப்ராஃபிட்டபிளா இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் கிடைக்கல சின்ன சின்ன தலைகள் உங்களுக்கு இருக்கு ஏன்னா எனக்கும் பிறக்கும் இந்த மாதத்துலேயே உங்களுடைய குரு அஞ்சாம் இடத்துல இருக்க ஐந்தாம் இடம் உங்களுடைய உழைப்பு மற்றவருக்கு லாபம் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை உங்களுடைய முதல் பொருள் பண வாய்ப்புகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்கு எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு நட்பு வட்டாரத்தால் மகிழ்ச்சி சந்தோஷம் நன்மைகள் எதுவும் உங்களுக்கு இருக்கு ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் இதுலதான் நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும் மாதம் பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் வேலையில பிரச்சனை இருக்கு பார்க்க வேலையை விட்டு வெளியில வரணும் அது வெளியேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் ஸோ வேலையில ப்ரொமோஷன் இல்லை இன்க்ரிமெண்ட் இல்லை இன்சென்டிவ் இல்லை எதிர்பார்க்காதீங்க வேலை இருக்கான்னு மட்டும் பாருங்க கிடைச்ச வேலையை சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாகவும் பாருங்க இது ரொம்ப முக்கியம் ஆனாலும் கூட வேலையை பொறுத்த வரைக்கும் பெரிய பயம் உங்களுக்கு வேண்டாம் இருப்பினும் கூட உங்களுடைய குரு ஐந்தாம் மரத்தில் இருக்கிறதுனால ஏதோ ஒரு இடத்துல வேலையில கை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு பொறுமை நிதானமா இருங்க இந்த மாதத்துல உங்களுடைய இஷ்ட தெய்வம் என்பது நல்ல வழிபாடு பண்ணுங்க முருகனுடைய வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம் அது விட இந்த மாதம் பெருமாள் கோயில் இருக்கக்கூடிய சக்கரத்து ஆழ்வான கும்பிட்டு வாங்க சிவன் கோயிலுக்கு போய் நந்திகேஸ்வரரை வழிபாடு பண்ணுங்க நல்ல முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில் அமையும் நன்றி வணக்கம் மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி